அத்தியாயம் 3. சார், டைம் ஆகுது சார். தன் கைக்கடிகாரத்தை பார்த்தபடி சாரு பாவமாக உரைக்க அவளை ஓரவழியால் நோக்கியவன் சற்று சிந்தித்துவிட்டு, இரு காரை எடுத்துட்டு வரேன் என்றபடி வாட்ச்மேனிடம் குடையை வாங்கி கொண்டு பார்க்கிங் சென்றான். அத்தூரலில் குடையில்லாமல் சென்றாலும் அவன் ஒன்றும் நனைந்துவிட மாட்டான்தான். அவனை வித்தியாச பிறவி போல பார்த்து வைத்த சாருவிற்கு சிரிப்பும் தோன்றியது. ஒருவேளை சார்க்கு மழையில கண்டமோ என யோசிக்கும் போதே விவேக்கின் நினைவு வர நன்றாகவே வாயை பொத்தி சிரித்து விட்டாள். அந்நேரம் காருடன் அவள் முன் வந்த பிருத்வி அவளை உள்ளே வர கூற அவனுடன் செல்வது தயக்கமாக இருந்தாலும் தெரியாத ஊரில் நேரம் கடந்து நிற்பதும் உசிதமாக தோன்றாததால் அவளும் ஏறிக்கொண்டாள். அவனோ, எதுக்கு தனியாக சிரிச்சிட்டு இருந்த என சுருங்கிய புருவங்களுடன் கேட்க ஒரு நொடி விழித்தவள், அது அது ஒன்றும் இல்லை சார், சும்மாதான் என இழுத்து வைத்து சமாளித்தாள். சும்மா சிரிக்க நீ என்ன லூசா? அவன் அர்த்த பார்வை வீச தான் நினைத்ததை வெளியில் கூறினால் தன்னை உண்டு இல்லை என ஆக்கிவிடுவான் என பயம் கொண்டவள், ஹாஸ்டலில் லேட்டாக போனால் விடமாட்டாங்க சார், ப்ளீஸ் என்று கெஞ்சிட அவனும் அதன் பிறகு எதுவும் கேட்கவில்லை. அவளை விடுதியில் இறக்கிவிட்டு வீட்டிற்கு சென்றவனை சீதாவும் அவனது தங்கை ராகினியும் புன்சிரிப்புடன் வரவேற்றனர். என்ன இன்னைக்கு வரவேற்பெல்லாம் பலமா இருக்கு என எண்ணிக்கொண்டே உள்ளே வந்தவனிடம் ராகினி, அண்ணா பஜ்ஜி சாப்பிட்றியா அண்ணா என வெகு மரியாதையுடன் கேட்க அவனுக்கு நெஞ்சுவலி ஒன்றுதான் வரவில்லை. நெஞ்சை பிடித்து கொண்டவன், இப்படிலாம் அப்பப்போ ஷாக் கொடுக்காத ராகி, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குல்ல என தங்கையை வாரிட அவளோ இடுப்பில் கை வைத்து, அதே தான் ப்ரோ நானும் சொல்கிறேன், நீயும் இப்படிலாம் அடிக்கடி ஷாக் கொடுக்காத என்று நக்கலாக சிரித்தாள். என்ன உளர்ற என கேட்டபடி சீதா நீட்டிய தட்டிலிருந்து பஜ்ஜியை வாயில் வைத்தான். யாரு நான் உளறேனா? நீ தானே உன் ஆஃபீஸ் வாசல்ல ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்த என்றிட உண்ட பஜ்ஜி எல்லாம் வெளியேறும் அளவு அவனுக்கு புரையேறியது. அதனை கண்டு இரு பெண்களும் நமட்டு சிரிப்பு சிரிக்க ராகினி, அம்மா நான் சொல்லலை இவன் ஜெர்க்காவான்னு என்று நகைத்தாள். ஏ பைத்தியம், நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. தங்கையின் தலையில் நங்கென கொட்டியவன், நான் என்ன நினைச்சேன்னு உனக்கு எப்படி ராஜா தெரியும் என்றாள் நக்கலாக. அதற்கு பதில் கூறாமல் முறைத்தவன், முதல்ல நீ ஏன் ஆஃபீஸ்க்கு வந்தேன்னு சொல்லு எருமை என கேட்க, எப்படியும் நீ மழை பிடிச்சதும் கிளம்பாம ஓரமாக நிற்பேன்னு தெரியும்டா. எனக்கும் அப்போ தான் கோச்சிங் கிளாஸ் முடிஞ்சுது. நீ கிளம்பிட்டியான்னு பார்க்க உன் ஆஃபீஸ் பக்கம் வந்தா அங்கே சார் ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு முகத்தை தான் பார்க்கல. எங்களுக்கு எப்போ இன்ட்ரோ கொடுக்க போற என்று கண் சிமிட்டினாள். மழை பெய்யறப்போ உன்னை யார் வண்டி ஓட்டிட்டு வர சொன்னா? சற்றே கோப விழிகளுடன் அவன் தங்கையை சாட அவளுக்கோ தன் வாயாலேயே மாட்டிக்கொண்ட நிலை. லேசாதான் தூறுச்சு என்ற அவளின் விளக்கத்தையும் அவன் ஏற்க மாட்டான் என தெரியும் அவளுக்கு. விழித்தபடி அவள் நின்றதில் சீதா, அவளை விடு பிருத்திவி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என ஆரம்பித்து விட்டு, இன்னொரு பஜ்ஜி எடுத்துட்டு வரவா என கேட்டார் வேகமாக. உங்க பஜ்ஜி பாசம் போதும், என்னன்னு சொல்லுங்க. பிருத்வி கேட்டதும் முதலில் பேச தயங்கியவர் பின், உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்றார். அவரை அழுத்த பார்வை பார்த்தவன், இதை முடிவு பண்ண வேண்டியது நான் தாம்மா என சுள்ளென உரைத்து விட்டு, இதான் விஷயம்னா நான் உள்ள போலாமா என்றான் இறுக்கத்துடன். பிருத்வி, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. 2 வருஷமாக நானும் கல்யாணத்தை பற்றி பேசுகிறேன். நீ பிடி கொடுக்காம இருந்தா எப்படி? அவர் ஆதங்கத்துடன் கேட்க, எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்மா, கல்யாணத்தை பற்றி நான் யோசிக்கிற மனநிலையில் இல்லை உறுதியுடன் கூறிவிட்டு நகர முயன்றான். ஆனால் சீதாதான் விடவில்லை. இன்று ஒரு முடிவு தெரிந்தே ஆக வேண்டும் என்ற பிடிவாதம் அவர் பேச்சில் தெரிக்க, மனநிலை எப்போ வரும் பிருத்வி? இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி மழையை திட்டிக்கிட்டு பழசையே நினச்சிக்கிட்டு இருக்க போற? அட்லீஸ்ட் உன் கூட இருக்கிற எங்களுக்காகவாவது கொஞ்சம் யோசி. நானும் போயிட்டா அப்புறம் உன் கோபத்தை காட்டக்கூட இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க என்று கண்டிப்புடன் லேசாக கண்கலங்கினார். அவரை உறுத்து விழித்தவன், சீரியல் அம்மா மாதிரி டயலாக் பேசாதீங்கம்மா, எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன்ல, விடுங்களேன் என்றான் வீம்பாக. ராகினி தான், அம்மா நான் தான் சொன்னேன்ல இந்த மொக்க டயலாக்கெல்லாம் இவன் மசிய மாட்டான்னு என்று சீதாவின் காதை கடிக்க அவளை முறைத்து வைத்தவர் பிருத்வியின் புறம் திரும்பினார். இவர்களின் முணுமுணுப்பை அவனும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். இருவரும் சேர்ந்து செய்யும் சதி என்று அப்பட்டமாக தெரிந்திட உள்ளுக்குள் பூத்த முறுவலை அடக்கியபடி நின்றான். இப்ப கடைசியா கேட்குறேன், உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா? சீதா கண்டிப்பாக கேட்க, முடியாது என்று தோளை குலுக்கினான். சரிப்போ, உன் அப்பா இருந்திருந்தா உன்கிட்டலாம் இப்படி என்னை கெஞ்ச விட்டு இருக்க மாட்டார் பிருத்வி. இந்நேரம் பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிவு பண்ணியிருப்பார். இப்போ என் பேச்சை இங்கே யாரு கேட்பா? உங்கள் வாழ்க்கை உங்கள் இஷ்டம், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க, எனக்கு என்ன வந்துச்சு? கமரிய குரலில் கூறியவர் பஜ்ஜி தட்டை டம்மென டேபிளில் வைத்துவிட்டு அறைக்குள் புகுந்து கொண்டார்.
இதுவும் உன் ட்ரைனிங்கா என்பது போல அவன் ராகினியை முறைத்து வைக்க, ஐயோ இது என் லிஸ்ட்லேயே இல்லை, அம்மா உண்மையாக ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க பிருத்வி, கல்யாணம் தான் பண்ணிக்கோ, ஏன் எவ்வளோ நாள் தான் நானும் உங்கள் ரெண்டு பேர் மூஞ்சியை மட்டும் பார்க்கறது என்றாள் சலிப்பாக. ஏன் உன் ஆளை வேணும்னா வர சொல்கிறேன், பார்த்துக்கிட்டே இரு. சன்ன சிரிப்புடன் பிருத்வி வார அத்துடன் மற்றவை மறந்தவள், ஆமாம் வந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பார், உன் அத்தை பையன் உன்ன மாதிரியே டியூப்லைட்ரா என்று நக்கலடித்தாள். அவன் போலியாய் முறைத்திட பெருமூச்சு விட்டவள், அவனே நடந்த சம்பவத்தை மறந்துட்டு மூவ் ஆன் ஆகிட்டான் பிருத்வி, நீ எப்போ நடந்ததை அக்செப்ட் பண்ணிக்க போற? சற்றே வருத்தம் மிகுந்த குரலில் கேட்டாள். விழியிடுங்க முகம் சூடேற அந்நாளின் நினைவுகளை மீண்டும் ஒரு முறை மீட்டி பார்த்தவனுக்கு மனம் ஆறவில்லை. தன் கண்முன்னே காணக்கூடிய காட்சியா அது? தினம் தினம் தன்னை குத்தி கிழிக்கும் அந்நிகழ்வை எப்படி கடந்திட முடியும் என்றே நெஞ்சம் விம்மி துடிக்க, அவன் மனசை தொட்டு சொல்ல சொல்லு உண்மையாவே மூவான் ஆகிட்டான்னு என்றான் குற்றப்பார்வையுடன். அந்த விஷயத்தையும் அவனோட தங்கச்சியும் மொத்தமாக மறந்துட்டான்னு நான் சொல்ல வரல பிருத்வி. ஆனால் வாழ்க்கைய அது போக்கில் வாழ்ந்துட்டு தானே இருக்கான். ஏன் அத்தையும் மாமாவும் கூட அடுத்து அவன் கல்யாணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு பிருத்வி என கூறிக்கொண்டே சென்றவளிடம் மேலும் பேச பிடிக்காமல் அறைக்குள் சென்று படாரென கதவை சாத்திக் கொண்டான். இவனை எப்படித்தான் வழிக்கு கொண்டு வருவது என்று புரியாமல் அப்படியே நின்றிருந்த ராகினிக்கு ஃபோன் வர அந்த எண்ணை கண்டதும் விழிகள் பளிச்சிட்டது. சொல்லுடா அத்தை மகனே, என்ன அதிசயமா கால் பண்ணியிருக்கா என கேலியாக கேட்க, இவர்களின் உரையாடலுக்கு காரணமானவனும் ராகினியின் மனம் கவர்ந்தவனுமான ஆருஷ் எதிர்முனையில் மெல்ல புன்னகைத்தான். உனக்கு எதுக்கு நான் கால் பண்ண போகிறேன்? கல்யாணத்துக்கு உன் அண்ணன் ஓகே சொல்லிட்டானான்னு கேட்க ஃபோன் பண்ண ராகி சேமியா என சிரிப்பை அடக்கி கொள்ள அவளுக்கு புசு புசுவென கோபம் வந்தது. அவன் எங்கே ஒத்துக்க போகிறான், முடியாதுன்னு சொல்லிட்டான், அவ்வளோதான், வச்சிடவா அவள் காட்டத்துடன் கூற, பிருத்வியை எண்ணி வருத்தம் கொண்டவன் பின் ராகினியின் கோபத்தில் திசை திரும்பி, அதுக்கு மட்டும் கால் பண்ணலை செல்லம், அவன் கல்யாணம் பண்ணிக்கலனா என்ன, அதுக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்க தான் கால் பண்ணேன் என்றான் கிசுகிசுப்பாக. அதில் முற்றிலும் அவளது கோபம் மறைந்து போக வெட்க புன்னகை பூத்தவள் சில நிமிடங்கள் அவனை கதறவிட்டே சமாதானமானாள். இரவு உணவுக்கு அன்னையும் தமையனும் வெளியில் வராது போக பொறுத்து பொறுத்து பார்த்தவள் பிருத்வியின் அரைக்கதவை தட்டினாள். கண்ணில் சோர்வுடன் கதவை திறந்தவனைக் கண்டு பாவமாக இருந்தாலும் அவளால் தான் என்ன செய்திட முடியும்?
அம்மா சாப்பிட வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க பிருத்வி, சுகர் மாத்திரை வேற போடணும், நீ கூப்பிடு என்று கூற அப்போதுதான் மணியை பார்த்தவன் அது 10 கடந்திருந்ததில் திகைத்தான். முதல்லயே என்னை கூப்பிட்டிருக்க வேண்டியது தானே என்று தங்கையை கடிந்தவன் சீதாவின் அரைக்கதவை தட்ட அவரோ பதிலே கூறவில்லை. மா, உங்க கோபத்தை சாப்பாட்டு மேலே காட்டாதீங்க, கதவை திறங்க முதல்ல என்று அதட்டலுடன் தட்டிட உள்ளே இருந்து சீதாவின் குரல் கேட்டது. உன் விஷயத்தில் நான் தலையிடக்கூடாதுல்ல, அப்புறம் நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலனா என்ன, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க என்றார் வீம்புடன். என சலித்து நெற்றியை தேய்த்தவன், இப்ப கதவை திறக்க போறீங்களா இல்லையா என திட்டவட்டமாக கேட்க அவரோ, நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, இல்லைனா கதவு பூட்டியே தான் இருக்கும் என்று உள்போராட்டம் செய்யவே தொடங்கிவிட்டார். பிளாக்மெயில் பண்ணாதீங்கம்மா, புரிஞ்சுக்கோங்க. என்னால் அவளை தாண்டி எதுவும் யோசிக்க முடியலம்மா, அவளை மறக்கவும் முடியல. தொண்டையில் சிக்கிக்கொண்ட வேதனையுடன் அவன் கூறிட மறுநொடி கதவை திறந்த சீதா அவனை அடித்துவிடும் கொலைவெறியில் முறைத்தார். ஒளராத பிருத்வி, அவ இருக்காளா இல்லையான்னு கூட தெரியல, எப்பவோ நம்மளை விட்டு போனவளை நினைச்சு முட்டாள்தனமா ஒளராத என்றவருக்கு இவனின் பேச்சே மிகுந்த பயத்தை கொடுத்தது. இது சரி வராது, நான் உனக்கு பொண்ணு பார்க்க தான் போறேன், நீ கல்யாணம் பண்ணிக்க தான் போற, அவ்வளோதான். இது உன் அப்பா உனக்கு கொடுக்குற உத்தரவா நினச்சிக்கோ, இல்லைனா நானும் செத்துட்டேன்னு நினச்சிக்கோ என்றவர் மீண்டும் உள்ளே சென்று கதவை பூட்டிக் கொண்டார். சில நிமிடங்கள் அவர் பேச்சில் உறைந்து நின்றவன், உங்க இஷ்டம், முதல்ல போய் சாப்பிடுங்க, இன்னொரு தடவை இப்படி சாப்பிடாம வீம்பு பண்ணாதீங்கம்மா, எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். கோபத்தை பொழிந்துவிட்டே அவன் நகர்ந்தான். அவன் ஒப்புக்கொண்டதே மனதில் நிம்மதியை உருவாக்க மெல்ல கதவை திறந்தவர், இவன் வாயிலிருந்து இந்த வார்த்தையை வாங்கறதுக்குள்ள நான் உண்ணாவிரதெல்லாம் இருக்க வேண்டியதா இருக்கு, சாப்பாட்டை குடு ராகி, பசிக்குது என அவர் வயிற்றை பற்றி கொண்டு அமர ராகினி தலையில் அடித்து, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா என திட்டியபடி உணவை கொடுத்தாள். விறுவிறுவென அவர் சாப்பிட, மா அவன் இன்னும் சாப்பிடவே இல்லை என்றதில் நிமிர்ந்த சீதா, ஒரு வேளை சாப்பிடலனா ஒன்றும் ஆகிடாது அவனுக்கு, இப்போ போய் கூப்பிட்டா திரும்ப முருங்கை மரத்தில் ஏறி உக்காந்துக்குவான், பட்னி கிடக்கட்டும் என அசட்டையாக கூறிவிட்டு உணவை பதம் பார்க்க ராகினி வாய்விட்டு சிரித்து விட்டாள். மறுநாள் சொன்னது போன்றே 7 மணிக்கெல்லாம் அலுவலகத்தில் இருந்தாள் சாரு. அவளுக்கு முன்பே அவன் வந்திருக்க அவளை கண்டதும், வந்துட்டியா என்றவன் அடுக்கடுக்காக வேலையை கொடுத்து அவளை திணற வைத்தான். இதில் பல திட்டுக்கள் வேறு. தெரியாம வந்துட்டோமோ என்றே இத்துடன் பல முறையாவது நினைத்திருப்பாள் பாவம்.
மற்ற நாட்களை விட இன்று இன்னும் கடுகடுவென இருந்தான். மீட்டிங் டென்ஷனில் இருப்பான் என அவளும் ஈடு கொடுத்து மாலைக்குள் வேலையை முடிக்க அப்பாடாவென இருந்தது. அவன் மீட்டிங் சென்றதும் அவள் தப்பித்தோம் பிழைத்தோம் என விடுதிக்கு ஓடியே விட்டாள். மனுஷனா இவன், ஒரு டீ கூட குடிக்க விடாம வேலை வாங்குறான் உமனா மூஞ்சி என்று அன்று இரவு முழுதும் அவனை திட்டியபடியேதான் இருந்தாள். அடுத்த நாளும் அவன் முகபாவனையில் எந்த மாற்றமும் இல்லை. இத்தனைக்கும் முந்தைய நாள் அவனது பிரசன்டேஷனும் நன்முறையில்தான் நடந்தது. அதற்காக மேற்கொண்டு சில மெட்டீரியல்களை பற்றி தெரிந்து கொள்ள அவனை அடுத்த ஒரு மாதம் ராஜஸ்தான் அனுப்பவும் உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. அதான் எல்லாம் ஓகே ஆகிடுச்சே, அப்புறமும் ஏன் இவன் எண்ணெயில் போட்ட கடுகு மாதிரியே இருக்கான் என்ற எண்ணம் எழுந்தாலும், ஐ ஜாலி, ஒரு மாதம் இவன் இருக்க மாட்டானா என குதூகலித்தாள். பின்னே அன்று அவள் வாங்கிய திட்டுக்கள் அப்படி. சிறிது நேரத்தில் மகாலட்சுமி ஃபோன் செய்து அவளை காண சென்னைக்கு வருவதாக கூற அவளது மகிழ்ச்சி இன்னும் இரட்டிப்பாகியது. ஆனால் அவளுக்குத்தான் தெரியவில்லை, காற்று போன பலூன் போல அவளது மகிழ்ச்சி புஸ் என்று ஆகப்போவதை.